Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth அடுத்து நடிக்கவிருக்கிற நூற்றி எழுபத்தி மூன்றாவது படம், அந்த படம் குறித்த அப்டேட் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதை வந்து Kamal Haasan தயாரிக்கிறாரு, ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் உடன் இணைந்து தயாரிக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிக்கிறாரு. இன்னும் அதற்கான இயக்குனர் யாருன்னு முடிவு பண்ணலை, கதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அந்த படத்தோடைய இப்போதைய நிலவரம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போது லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற தகவலின்படி ரஜினிக்கு வந்து இந்த படத்தினுடைய கதை பற்றிய சில தகவல்களை Kamal Haasan அவர்கள் தெரிவிச்சிருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. இந்த தகவலை, அதாவது இந்த கதையை மூன்று இயக்குநர்கள்கிட்ட வந்து அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. அதில் லோகேஷ் கனகராஜும் ஒருத்தர். கூலி படத்தை கூலி படத்தை இயக்கிய Lokesh Kanagraj அவர் தான் ஆக்சுவலாக ரஜினி கமல் இருவரையும் இணைத்து அடுத்த படம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னவர் வந்து அவர் தான். அவர் சொன்ன கண்டெக்ஸ்ட் எப்படின்னா, ராஜ்கமல் பேனரில் Rajinikanth Kamal Haasan இருவரும் இணைந்து நடிக்கிற மாதிரி அப்படி வந்து அவர் சொல்லியிருந்தார். அதற்கான கதையை வந்து நான் தயார் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் ரஜினி சொன்னது என்னென்னா, ராஜ்கமல் ரெட் ஜெயிண்ட்டு இந்த இருவர் பேனர்லேயும் நான் வந்து படம் நடிக்கிறேன், அதாவது Kamal Haasan தயாரிக்கிறாரு, நான் நடிக்கிறேன், Kamal Haasan கூட சேர்ந்து நடிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லலை. சரியான கதைகளை தே தேடிக்கிட்டு இருக்கோம், வாய்ப்பு இருந்தால் நல்ல கதை அமைஞ்சா தேவைப்பட்டால் Kamal Haasan கூட இணைந்து நடிப்பேன் அப்படிங்கிறது தான் வந்து ரஜினியினுடைய ஸ்டேட்மெண்ட். இது ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, Lokesh Kanagraj ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இதுக்கும். ரஜினியை பொறுத்த வரைக்கும் Lokesh Kanagraj தான் இயக்குனருங்கிறத அவர் சொல்லவே இல்லை. நான் இயக்குனர் இன்னும் அமையலை, பேசிக்கிட்டு இருக்கோம் அந்த ரேஞ்சில் சொல்லியிருந்தார். இப்போது மூன்று இயக்குனர்கள் வந்து ரஜினியிடம் கதை சொல்லியிருக்காங்க. படத்தின் தயாரிப்பாளரான கமல்ஹாசனுக்கும் வந்து கதை சொல்லியிருக்காங்க. அந்த மூவரில் லோகேஷ் கனகராஜும் ஒருத்தர். அவர் கதை ஃபைனல் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறது வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் தான் வந்து அவர் முடிவு பண்ணுவார். இப்போ இமயமலையில் ஆன்மீக பயணத்தில் இருக்கார். இன்னும் ஓரிரு தினங்களில் ரஜினி வந்து சென்னை திரும்பிவிடக்கூடும். அவருங்க சென்னைக்கு வந்த பிறகு இந்த கதை குறித்து ஒரு இறுதி முடிவை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது யார் இயக்குனர் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். நம்ம பல ரசிகர்கள், அதே போல் சினிமா பத்திரிகையாளர்கள், சினிமா ஆர்வலர்கள் பலரும் வந்து நம்ம பேசிய அந்த கருத்துக்களை ஒட்டியே வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்ததை நீங்கள் பார்த்துருக்கலாம். அதாவது ரஜினியை பொறுத்த வரைக்கும் வந்து அவருக்கு Lokesh Kanagaraj அப்படிங்கிற அந்த இயக்குனர் மீது முழுமையான நம்பிக்கை வரல அப்படிங்கிறது தான் பலருடைய பார்வையும். இதை நம்ம முதல்ல வந்து சொல்லிட்டோம். அவர் வந்து கொஞ்சம் ஓவர் ரேட்டட் டைரக்டராக தான் வந்து எல்லாருமே இப்போ வந்து பார்க்குறாங்க. ஏன்னா அவர் சொன்ன வார்த்தைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு படத்தை வந்து அவர் கொடுத்துருந்தாருன்னா அவரை வந்து கொண்டாடி இருப்பாங்க. அப்படி இருந்தும் கூட அந்த படம் இவ்வளவு பெரிய வெற்றி படமாக, ஒரு biggest blockbuster, double blockbuster அப்படிங்கிற அளவுக்கு அந்த படம் வெற்றி படமாக மாறினதுக்கு காரணம் வந்து ரஜினி அப்படிங்கிற ஒற்றை மனிதர் தான். அதில் எவ்வளோ ஸ்டார் காஸ்ட்டு, அவ்வளவு நட்சத்திரங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட அவர்கள் அத்தனை பெரிய சரியாக பயன்படுத்தலை டைரக்டர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்குது. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் படத்தின் தூணாக நின்று முழுமையாக ரசிகர்களை திருப்திப்படுத்தின ஒரே ஒரு பாத்திரம் எதுன்னா அது சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவருடைய பாத்திரம். இதுக்காக மற்ற எல்லாரையும் குறை சொல்லிட்டு உனக்கு பிடிச்ச ரஜினியை மட்டும் தூக்கி வச்சுக்கிட்டு பேசுறியா அப்படின்னு கேட்காதீங்க. நான் சொல்கிறது உண்மை. நம்ம எந்த கூட நடித்த யாரையுமே வந்து நம்ம குறைச்சி மதிப்பில்லை. அவங்க எல்லோருமே வந்து ரஜினிக்கு நிகரான நடிகர்கள். அதெல்லாம் வந்து எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இருக்கக்கூடாது. ஆனால் அவர்களை பயன்படுத்திய விதம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் பலருக்கு வந்து ஏமாற்றமாக போச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் செய்தியை எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் இமயமலை பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. அவர் தன்னுடைய அடுத்த படம் குறித்து சென்னைக்கு வந்ததும் வந்து சொல்லுவார். அவர் வந்து மிகுந்த எதிர்பார்ப்புக்கிடையே நடித்த படம் கூலி. அந்த படத்தை இவர் இயக்கியிருந்தார். ஆனால் வந்து அந்த படம் எதிர்பார்த்த மாதிரி போகலை, ரசிகர்களின் எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யாததுனால வந்து Rajinikanth மிகுந்த ஏமாற்றத்துக்கு உள்ளானார். அப்படித்தான் வந்து புதிய தலைமுறை செய்தியே சொல்லுது. கடைசியில் எங்கே போய் நிற்கிது? இந்த படம் இவ்வளோ வசூல் பண்ணுச்சு, ஐநூறு கோடி அறநூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணுச்சு, அறுநூற்றி எண்பது கோடி அந்த படம் கலெக்ட் பண்ணதாக சொல்கிறாங்க. பெரிய பிளாக் பஸ்டர் தான் அந்த படம். எல்லா லாங்குவேஜ்லேயும் ஹிட்டு, எல்லா நாடுகள்லையுமே படம் ஹிட்டு, யாருமே லாஸ்ன்னு சொல்ல முடியாது. இவ்வளவு சிறப்புகள் இருந்தும் கூட ஒரு செய்தியில் என்னமா வருது, அந்த இயக்குனர் சொதப்பிட்டாரு, அதனால் ரசிகர்கள் வந்து ஏமாற்றம் அடைஞ்சிட்டாங்க, ரஜினியை வந்து கோபத்தில் இருக்காரு அப்படின்னு அவன் பதிவு பண்ணுறான். இது உண்மையா அப்படின்னா ஜென்ரலான ஒரு பர்செப்ஷன் இப்படி வந்துடும். இது அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொல்கிறது. இப்போ வேட்டையன் வந்து சிறந்த படம், நல்ல படம், இந்த க ஒரு வருஷம் கழிச்சு கூட ஜப்பானில் அந்த ஓட்டம் ஓடுது, எல்லாம் சரி. ஆனால் அந்த படத்தை வந்து என்ன சொன்னாங்க போன வருஷம், வேட்டையன் வந்து எதிர்பார்த்த ரசிகர்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலை. எது அந்த படம் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் க்ரோஸை கலெக்ட் பண்ணியும் கூட படத்துக்கு பேர் எப்படி எதிர்பார்த்த மாதிரி வந்து இல்லை, ரசிகர்களை பூர்த்தி செய்யலை, அதனால் வந்து ரஜினி அடுத்த ஒரு வெற்றி படம் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கார் இதுதான் பொதுவாக செய்தி வந்து இப்படித்தான் மாறும். இப்படி மாறக்கூடாது அப்படின்னா ஜெயிலர் மாதிரியே அமையணும் எல்லா படமும். ஜெயிலர் மாதிரி எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய படமாக இருக்கணும். அது அதுதான் அது சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்து அப்படி ஒரு நிர்பந்தம் இருக்குது ரஜினி சார். அதனால தான் ரொம்ப காஷியஸாக இருப்பார். இந்த படங்கள், இந்த படத்தோட ரிசல்ட்டு, இந்த அவுட்கம் எப்படி இருக்கணுங்கிறதுல சினிமா இண்டஸ்ட்ரியிலே அவரை மாதிரி ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு செயல்படக்கூடியவர்கள் யாருமே இல்லை. அவர் கடைசியாக ஒட்டுமொத்தமாக கடைசியில் வந்து இது என்னவா மாறும், பழி தூக்கி அவர் மேலே போடுவாங்க. படம் அது என்னதான் கலெக்ட் பண்ணியிருந்தாலும், என்னதான் ரசிகர்கள் வந்து அதை கொண்டாடி இருந்தால் கூட, இது வந்து ஒட்டு மொத்தமாக அதனோட அவுட்கம் இப்படி ஆகிப்போச்சு, இந்த படத்தால் வந்து இவருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பழி வந்துடும். அப்படிங்கிறதுனால தான் எந்த படமாக இருந்தாலும் தயாரிப்பாளருக்கு லாபமாக இருக்கணும், தியேட்டருக்காரங்க லாபமாக இருக்கணும், யாருக்குமே வந்து நஷ்டம்னு வந்துடக்கூடாது, அந்த பேச்சே வராமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல ரஜினி சார் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பார். ஸோ அடுத்த படம்ங்கிறது அது கமல் பேனரில் ரஜினி நடிக்கிற படங்கிறதுனால வந்து அது ஒரு இது வரைக்கும் வந்து இண்டஸ்ட்ரியில் அவர் வந்து ஐம்பது வருஷம் படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த ஐம்பது வருஷத்தில் இல்லாத மாதிரி ஒரு மிகப்பெரிய படமாக, மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கணுங்கிறதுல ரஜினி சார் நிச்சயமாக வந்து அவர் உறுதியாக இருப்பார். அதனால் வந்து அவசர அவசரமாக ஒரு கதையை முடிவு செய்வதில் வந்து அவருக்கு உடன்பாடு இருக்காது. அதனால தான் வந்து அவர் டைம் எடுத்துக்கிறாரு. இப்போது இந்த ஜெயிலர் ஷூட்டிங்கே ஒரு இது முடிஞ்சிருக்கு. ஹிமாலயாஸ் போயிட்டு வந்த பிறகு மீண்டும் வந்து அவர் ஜெயிலர் படப்பிடிப்பில் கலந்துக்க போகிறாரு. அதற்கு முன்பாக கதையை முடிவு செஞ்சுட்டா டைரக்டர் யாருங்கிறத தெளிவாக வந்து சொல்லிடலாம் அப்படிங்கிறது தான் வந்து அவரது அந்த பட தயாரிப்பாளரான Kamal Haasan உடைய பிளான். இப்போ பல இடத்துல Kamal Haasan ஐ கேட்கும்போது கூட இப்போது எதுவும் சொல்கிற நிலைமையில் இல்லை, எல்லாம் உறுதியான பிறகு சொல்கிறேன் அப்படிங்கிறது தான் வந்து Kamal Haasan பதிலாகவும் இருக்குது. ரஜினி சாராவது வந்து டைரக்டர் யார், அதாவது டைரக்டரை சொல்ல, பேனர் யார் யார் சேர்ந்து பண்ணுறாங்க, நான் நடிக்கிறேன், என் கூட கமல் நடிக்கிறாரா இல்லையாங்கிற வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டார் ரஜினி சாராவது. கமல் வந்து இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு பொறுமையாக இருங்கப்பா, யாரும் ஒன்றும் இப்போதைக்கு அவசரப்படாதீங்க, எதுவும் கேட்காதீங்க, நானே சொல்கிறேன் அப்படின்ட்டு பதில் சொல்லிட்டு போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ Thalaivar one seventy three அப்படிங்கிறது இப்போ ரஜினி சார் வந்து இமாலய இமாலயஸ்லேருந்து வந்த பிறகு அதற்கு ஒரு வடிவம் கிடைக்கும், இயக்குனர் யார் என்பது முடிவாகும் அப்படிங்கிறது தான் இப்போதைய தகவல். அடுத்தது Simbu, Simbu உடைய புதிய பட அப்டேட் வந்து வந்திருக்கு. அது வந்து எல்லோரும் எதிர்பார்த்தது, ஏற்கனவே பேசப்பட்டு வந்தது. Kalaipuli S Thanu அவர்களுடைய தயாரிப்பில் Vetri maaran இயக்கத்தில் Simbu நடிக்கிற படம் தான் இன்றைக்கி அந்த தலைப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. படத்தின் தலைப்பு அரசன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியாகி இருக்கிறது. சிலம்பரசன்லேருந்து அரசனை வந்து தலைப்பாக வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்குரிய படமாக மாறி இருக்கு. அதாவது கமல், ரஜினி கமலுக்கு அடுத்த வரிசை நடிகர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கவனம் பெற்ற நடிகர் அப்படின்னா Simbu. அதே போல் அவருக்கு இருக்கிற ரசிகர்கள் அந்த பேஸ் இருக்கு பாருங்கள், ஃபேன் பேஸ், அது வந்து மிக பெருசு. அந்த வரிசை நடிகர்களில் Simbu வுக்கு இருக்கிற ஃபேன்ஸ் வந்து வெறித்தனமான ஃபேன்ஸு. வெறித்தனமானன்னா தற்குறித்தனமான அப்படின்னு நான் சொல்ல வரல, அவர் கூட்டம் போட்டால் தான் அவங்க எப்படின்னு தெரியும். ஆனால் அவர் மீது வந்து மிகுந்த அக்கறையோட மிகுந்த ஒரு அன்பை காட்டுகிற ஒரு கூட்டமாக Simbu னுடைய ரசிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து Simbu படம் Simbu படம்லாம் பண்ணுறாரு, ஆனால் எதிர்பார்ப்புக்குரிய ஒரு பெரிய ஒரு ஒரு மாஸ் ப்ளஸ் வந்து அதில் அதிலேயே வந்து அத்தனை அம்சங்களும் அடங்கிய மாதிரியான ஒரு வெற்றி படம் அது வந்து அவங்களுக்கு அண்மை காலத்தில் வந்து அமையாமையே இருக்குது. அதை அதை வந்து யாரால் அதை தீர்த்து வைக்க முடியும்னா ஒரு வெற்றிகரமான ஒரு தேர்ந்த இயக்குனர் தான் அந்த குறையை வந்து நீ தீர்க்க முடியும். அப்படி பார்த்தா இப்போ Simbu கைகோர்த்து இருக்கிற இயக்குநர்கள் அத்தனை பேருமே ரொம்ப திறமைசாலிகள், தங்களை நிரூபித்தவர்கள். அதே போல் அந்த அச்சு பிச்சுன்னு படம் எடுப்பாங்கள்ல, அப்படி எடுக்கக்கூடிய ஆட்கள் அல்ல, ரொம்ப நிதானமாக அதே நேரத்தில் பக்குவமான படங்களை தரக்கூடிய இயக்குநர்கள். அதில் இப்போ Vetri maaran, Vetri maaran உக்கு இது அறிமுகம் தேவையில்லை. அவர் எப்படிப்பட்ட இயக்குனர் அப்படின்னு தெரியும், என்ன மாதிரி சக்ஸஸ் கொடுத்துருக்கார் அப்படின்னு தெரியாது. எடுத்த ஏழு படமும் வெற்றி படங்கள் தான். எல்லாமே வந்து கமர்ஷியலாகவும் சரி கருத்தியலாகவும் சரி மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்ற படங்கள் தான் Vetri maaran எடுத்தவை. அந்த வரிசையில் வந்து இந்த அரசன் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. தயாரிப்பாளர் தானு சாரை பற்றி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அவர் வந்து ஒரு தயாரிப்பாளர்களில் அவர் ஒரு சூப்பர் ஸ்டார். அவர் மிக திட்டமிட்டு அதே நேரம் ஒரு படத்துக்காக எந்த அளவு எந்த எல்லை வரை வேணாலும் போய் செலவு பண்ணுவேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடிய தயாரிப்பாளர் இன்றைக்கி இருக்கிற தயாரிப்பாளர் ஒருத்தர் தான். இது வானமே எல்லைன்னா அந்த எல்லை வரை நான் போவேன் அப்படின்னு போகக்கூடியவர் தானு சார். அவர் வந்து இந்த படத்தை தயாரிக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்தே வந்து அந்த படத்தின் மீது ஒரு மிகப்பெரிய மரியாதை, ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுருச்சு. இப்போது முதல் அறிவிப்பு வந்திருக்கு, அந்த படத்தினுடைய தலைப்பு அறிவிக்கப்பட்டிருக்கு. மற்றபடி அதனுடைய அந்த க்ரூ, அப்புறம் காஸ்ட், இந்த டீட்டெயில் எல்லாம் வந்து இன்னும் தெரியல. இல்லை அப்படின்னா கூட அது தெரியாத நிலையிலே கூட அந்த படத்துக்கு ஊடகங்களில் ஏற்பட்டிருக்கிற அந்த எதிர்பார்ப்பும் அதே போல் வரவேற்பும் வந்து பெருசாக இருக்குது. நிச்சயமாக வந்து Simbu வோட கேரியரில் இது ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு படமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்படி தனுஷுக்கு வந்து அசுரன் அமைஞ்சதோ Kalaipuli Thanu தயாரிப்பில், அதுபோல் Simbu வுக்கு வந்து இந்த படம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே Kalaipuli Thanu தயாரிப்பில் Simbu ஒரு படம் பண்ணியிருக்கார், தொட்டி ஜெயான்னு சொல்லிட்டு. மிகுந்த வரவேற்பை பெற்ற படம், பெரிய அளவுக்கு பேசப்பட்ட படம். அதில் Simbu வோட கேரக்டர் வந்து அத்தனை பேருக்கு, அவ்வளோ இளைஞர்களுக்கும் பிடிச்ச ஒரு பாத்திரமாக இருந்தது. அதன் பிறகு இந்த படம் இந்த படமும் பெரிய வெற்றி படமாக அமையணும். அடுத்தடுத்த படங்கள், Simbu கைகோத்திருக்க அடுத்தடுத்த படங்கள் பார்த்திங்கன்னா அஸ்வத் மாரிமுத்து இயக்கிற ஒரு படம், அதே போல் பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கப்படுகிற தேசிங் பெரியசாமியோட படம், அதுதான் Simbu வோட ஐம்பதாவது படமாக வெளியாக போகுது. இந்த வரிசை எல்லாமே வந்து ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஒரு படங்களாக பார்க்கப்படுது. குறிப்பாக தேசிங் பெரியசாமி படத்தை வந்து நான் உள்பட அப்போ அனைத்து ரஜினி ரசிகர்களுமே பெரிய அளவுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் வந்து ரஜினிக்கான கதை, அந்த கதையில் வந்து Simbu நடிக்கிறார் அப்படின்னும் போது எப்படி வந்து, ஏன்னா இவர் ஒரு தீவிரமான ரஜினி ரசிகர் நம்ம தேசிங் பெரியசாமி, எல்லாருக்குமே தெரிஞ்ச ரகசியம், அதை நான் புதுசாக ஒன்றும் சொல்லலை. அவர் வந்து Simbu வை எப்படி வந்து அவர் பார்வையில் ரஜினி என்ன எப்படி வரணும் அப்படின்னு ஒரு ஒரு கற்பனை இருக்குல்ல, அந்த மாதிரி ரஜினியை பார்த்த பார்வை அப்படி எப்படி Simbu வை அவர் பார்க்க போகிறாரு, Simbu வை எப்படி அந்த கதைக்குள்ளே அவர் உட்கார வைக்க போகிறாரு அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு வந்து நிறைய இருக்குது. அதனால் இந்த படங்கள் வரிசை எல்லாமே வந்து Simbu வுக்கு வெற்றி படங்களாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவருடைய கரியரில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு புதிய ஒரு பரிணாமம் வந்து இந்த மூன்று படங்களிலும் அமையும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய எதிர்பார்ப்பு. ஒரு Kalaipuli Thanu சார் படம், Vetri maaran படம், அஸ்வத் மாரிமுத்து படம், அடுத்து நம்ம தேசிங் பெரியசாமி படம், இந்த மூன்று படங்களும் வந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு ஆண்டு இடைவெளியில் அடுத்தடுத்து வந்து வந்துருச்சுன்னா Simbu வோட கெரியர் பெஸ்ட்டாக இருக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய பார்வை.